இலங்கை மலையில் மூன்று உயர்ந்த சிகரங்கள் இருந்தன. அவற்றுள் நடுவில் இருந்த சிகரத்தில் பாய்ந்து குதித்தார் வீரவாகு. அதனால் மலையும் நகரமும் உப்புக் கடலில் விழுந்தன. அம்மலை வீழ்ந்த காட்சி யானை முகத் திருக்குமாரனை, அதாவது விநாயகரை வேண்டாமல் தேவர்கள் பாற்கடலை கடைந்திட அவர் சினம் கொண்டதால் பாற்கடலில் மந்திரமலை வீழ்ந்ததைப் போல் இருந்தது என்று கூறுகிறார். இதை பாடல் வரிகளில் நாம் சிந்திப்போம். தந்தி மகமாம தலை தன்னடி வணங்கா தந்தர விண்ணோர் கடல் அலைத்திடலும் அன்னோன் சிந்தை முனி வெய்தவிடை சேர்ந்த கயிறோடு மந்தர நெடுங்கிரி மறிந்தபடி மானும் என்று கூறுகிறார். முன்னொரு காலத்தில் இந்திரன் மலைகளின் சிகரங்களையெல்லாம் கொய்து கடலில் வீசினான். அப்போது மைனாக மலை கடலில் வீழ்ந்தது. இதனையும் இலங்கை கடலில் வீழ்ந்த காட்சிக்கு உவமையாக கூறுகிறார். அனுமன் இலங்கைக்கு சென்ற பொழுது மைனாக மலை கடலில் இருந்து வெளிப்பட்டு வந்தது. இந்திரன் தன்னை வீழ்த்திய வரலாற்றை தானே அனுமானிடம் கூறியதாக கம்பராமாயணம் குறிப்பிடுகிறது. இலங்கை மலை கடலில் அழுந்தியதால் மலைமேல் இருந்த ஏராளமான அசுரர்கள் கடலில் மூழ்கினார்கள். அவர்களை கடலில் இருந்த சுறா மற்றும் திமிங்கிலங்கள் சுற்றி வளைத்துக் கொண்டன. அவை அசுரர்களின் கைகளையும் கால்களையும் கவ்வி இழுத்தன. இவ்வாறு கடல்வாழ் உயிரினங்களால் பல்லாயிரக்கணக்கான அசுரர்கள் இறந்தனர். தனது காவலுக்கு உட்பட்ட இலங்கை கடலில் மூழ்குவதை அறிந்த அதிவீரன் மிகவும் கலக்கமுற்றான். எனது காவல் நன்றாக உள்ளது என்று தனக்குள் வருந்தினான். செய்வது அறியாது திகைத்தான்.